சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
எப்பாடா, புள்ள கல்யாண வேலையை ஆரம்பித்தாலும் ஆரம்பித்தோம், அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையாக வந்துட்டே தான் இருக்குது. எம்மா நிற்க கூட நேரம் இல்லை. அதுலேயும் அவிய வீட்டில் வேற ரெண்டே வாரத்தில் முடிக்கணுன்ட்டாவளா, எல்லா வேலையும் கடந்து படபடன்னு செய்த மாதிரி இருக்குது. அது என்னமோ சரிதான் செல்வி, முன்னாடியே இருந்து செஞ்சால் ஒவ்வொரு வேலையும் அப்பப்போ செஞ்சுருக்கலாம். கடைசி நேரம் பற்றியா கடந்து அலைய தான் வேண்டியிருக்கு. எப்படியோக்கா ஜவுளி எல்லாம் சீக்கிரம் எடுத்து முடிச்சாச்சு. ம் நாளைக்கு ஒரு எட்டு போய் அந்த நகை கடையில் நகையை மட்டும் எடுத்துட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிட்டு. ஆமாட்டி, நகையை செய்ய சொன்னோன்னா வாரக்கணக்கில் இழுத்து போடுவாங்க. அதனால் நம்ம போய் அங்கேயே டிசைன் பார்த்து வாங்கிக்கிடுவோம். அந்த கடை பிடிக்கலனாலும் நாலஞ்சு கடை ஏறி இறங்கினாலும் நல்ல டிசைனாக பார்க்கணும். லித்தியா கூட வராளா எப்படி? இல்லைக்கா பாப்பா நான் வரலன்னுட்டா. நீங்களே போய் என்னமோ வாங்கிட்டு வாங்க, எனக்கு அதெல்லாம் பார்த்து வாங்கிட தெரியாதுன்ட்டா. அதனால் நீ நான் அத்தா மூணு பேரும் போயிட்டு வருவோம். இது அந்த கேமராக்கு மற்ற வேலைக்கெல்லாம் கொஞ்சம் அலைய வேண்டியிருக்குன்னாவ. அதனால் நம்ம மூணு பேர் மட்டும் போயிட்டு வந்துடுவோம். என்ன, என்கிட்ட முந்தியே ஒரு பதினஞ்சு பவுன் இருக்குது. அதான் ஆனால் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அப்படியெல்லாம் எதுவும் வேண்டாம், நகை எதுவும் போடாமல் அனுப்புங்கன்னு தான் சொன்னாவ. அப்படி நீங்கள் பிரியப்பட்டாலும் ரெண்டு மூணு பவுன் சும்மா பேருக்கு போடுங்க போதும், மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுவோன்னு தான் சொன்னாவ. இருந்தாலும் நம்ம எப்படி அப்படியே விடுறது, ஒத்தைக்கு ஒரு புள்ள, அவளுக்குன்னு தான் அந்த பதினஞ்சு பவுனையும் சேர்த்தோம். அதான் கூட ரெண்டு பவுன் எடுக்க காசு இருக்குது. அதை மட்டும் போய் அவளுக்கு சின்ன நெக்லஸ் மாதிரி ஒன்று மட்டும் எடுத்துட்டோன்னு வையேன், இருக்க நகையும் இதையும் சேர்த்து போட்டு கட்டி கொடுத்துடலாம். பிறவு கையில் ஏதாவது காசு கொடுக்கணுன்னா கூட ரொக்கம் மாதிரி மாப்பிள்ளைக்கு கொடுத்துருவோம். நீ சொல்கிறதும் சரிதான் செல்வி, மாப்பிள்ளை குடும்பத்தை பார்க்க நல்லவியலாக தான் தெரியுது. அப்படி எதுவும் பண்ண மாட்டாவ தான். ஒருவேளை நாளைக்கு ஏதாவது நம்ம போடாமல் அனுப்பி ஒன்றும் இல்லாமல் வந்தவா எதுவும் பேசிடப்படாதே, அதான் மனசு கடந்து அடிச்சுக்குது. எதுக்கும் நம்ம போடுற கடமையை போட்டு அனுப்புவோம். நாளைக்கு பிள்ளை எதுவும் கண்ணை கசக்கிட்டு வந்துடக்கூடாதுல்ல. ஆமாக்கா, அது ஒன்று தான் எனக்கும் மனசில் ஓடிட்டே இருக்குது. அவிய நல்லா வச்சு பார்த்துட்டாங்கன்னா சந்தோஷம்தான். நாளை பின்ன சும்மா வந்தவன் சொல்லி காட்டிடக்கூடாதுல்ல. நம்ம கடமையை நம்ம செஞ்சாதான் நமக்கும் மன திருப்தியாக இருக்கும் பார்த்தீங்களா. சரி டீ காப்பி போட்டு தரட்டா? செத்தல காப்பி குடிப்போமா? ஐயே ஆமாக்கா, நானும் ஜவுளி எடுக்க அங்கே இங்கேன்னு திரிஞ்சு ஒரே தலை வலிக்குது. ஒரு காப்பியை குடித்தாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ இருட்டி திவ்யாவை போட்டு தர சொல்லியே. ஆமாம், வந்ததுலேருந்து ஆளையே காணோம். பிள்ளை எங்கே இருக்கா? அவளுக்கு என்ன, காலேஜுக்கு போயிட்டு வந்தோன்னு உறங்கிட்டு கிடப்பா. காலேஜுக்கு போயிட்டு வந்து தினமும் உறங்குவாளோ? என்னைக்கும் உறங்க மாட்டாட்டி. பஸ்ஸில் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வராள்ல, என்னைக்காவது ரொம்ப அசதியாக இருந்தால் உறங்குவா. நானும் ஒன்றும் சொல்ல மாட்டேன் பார்த்துக்க. பாவம் காலையிலையும் சாயந்தரமும் அப்படி பஸ்லேயே போயிட்டு வராளேன்னு நானும் விட்டுருவேன். ஐயா அப்படியா, அப்போ உறங்குன்னா உறங்கிட்டு நான் போய் காப்பி போட்டு வரேன். ஐயா நீ இருட்டி, அவள் போடுவா. அவளுக்கு தான் மத்தியாலமே காலேஜ் முடிஞ்சிடும். மூணு மணி போலெல்லாம் வீட்டுக்கே வந்துடுவா. மணி ஆறாவதுல, மூணு மணி நேரமாவா தூங்கியா இருக்கு அப்படியே. திவ்யா, ஏட்டி திவ்யா, இங்கே வா மக்களே.
என்னம்மா?
வேலங்குட்டி சாயந்தரம் விளக்கு வைக்க நேரத்துக்கா இப்படி வந்து கொட்டாயை விட்டுட்டு கிடப்பா?
நான் என்னமோ செய்ய, ஒரே அசதியா இருக்கு.
இருக்கும்லா.
ஏ சித்தி, நீங்க இங்கே தான் இருக்கிறீங்களா? அணக்கமே இல்லாம இருக்கிறியே.
ஆமாம் மக்களே, நீ உங்கள் அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தால அதான் நான் சத்தம் கண்டாமல் அப்படியே பார்த்துட்டு கிடந்தேன்.
அப்படியா சித்தி, இப்பதான் வந்தீங்களோ?
சரியா போச்சு. சித்தி வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுட்டி. நீ முழிச்சு கிடந்தா தானே தெரியும். நல்லா உறக்கமாக உறங்குனா எப்படி தெரியும்?
உறக்கம் வந்தா உறங்க தானமா செய்வாவ.
சரி சரி, எனக்கும் சித்திக்கும் ஒரு டம்ளர் காப்பி மட்டும் போட்டு வா மக்களே. ரெண்டு பேர்த்துக்கும் வெளியே அலைஞ்சிட்டு வந்து ஒரே அசதியாக இருக்கு பார்த்துக்க, தலையெல்லாம் வலிக்கி.
காப்பி தானே போட்டு தாரேன். என்ன இத்தனை பை இருக்கு? ஒரே துணிக்கடை பையா இருக்கு.
துணி எடுத்துகிட்டு வந்தோம் டி.
எனக்கம்மா இவ்வளவு துணியும்?
ஆமாம், உனக்கு துணி எடுக்காவ. அப்போ நீயும் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க, உனக்கும் நிறைய துணி எடுத்தாரோம்.
கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா தான் இருக்கும்.
ஏட்டி என்ன மாப்பிள்ளை பார்த்துருவோமா?
ஐயா போங்கம்மா, என்ன துணிக்கடை பையா இருக்குன்னு கேட்டால் கல்யாணம் பண்ணிக்கங்கியே.
ஆமாட்டி, லித்தியாவுக்கு கல்யாணம் ஆக போகுது. அதனால அவளுக்கு கல்யாணத்தன்னைக்கு கட்ட பட்டு மாப்பிள்ளை வீட்டில் எடுத்துருவாவ. மீதி அங்கே போனால் உடுத்துறதுக்கு துணி வேணும்ல, அதான் நாலஞ்சு சுடிதாரு நாலஞ்சு சேலை போய் எடுத்துகிட்டு வந்தோம். மாதிரி எனக்கு அப்பாவுக்கு, உனக்கு தம்பிக்கு, அப்புறம் சித்திக்கு, வசந்துக்கு, அப்புறம் சித்தப்பாக்கு எல்லாத்துக்கும் வேணும்ல துணி உடுக்க. அதான் ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்துகிட்டு அவளுக்கு மட்டும் கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வந்தோம்.
ஐயா அப்ப அக்கா கல்யாணத்தோடு எனக்கு புது துணிலாம் கிடைச்சிருக்கப்பா.
ஆமாம் மக்களே, உங்கள் அக்கா கல்யாணம் பிறகு நீ பழைய துணியிலேயே கிடப்பா?
சித்தி, நான் அக்கா கல்யாணத்துல ஸ்டேஜில் டான்ஸ் எல்லாம் ஆடட்டுமா?
நீ ஆடு மக்களே, யார் என்ன சொல்ல போகிறா? நம்ம வீட்டு கல்யாணம், உனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செய்.
ஐயா ஜாலி. ஏன் சித்தி, அக்கா மேக்கப்புக்கு மெஹந்திக்கெல்லாம் ஆள் சொல்லிட்டாளா?
ஏடி செத்த காப்பியை போட்டு தந்துட்டு கதையை பேசுமா.
இன்னும் வாரேம்மா வாரேன்.
ஏன் செல்வி, மேக்கப்புக்கு அப்புறம் என்னமோ சொல்லியாளே, அதுக்கெல்லாம் என்னத்துக்கு ஆள்? சும்மா பவுடர் போட்டால் காணாது. இதே தாங்க்கா நானும் கேட்டேன். நம்ம கல்யாணத்தோடிலாம் பாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரவியே ஒரு நேரம் சொல்லியிருப்பாவ. ஆனால் என்னைக்கும் நேரம் கடத்தி தான் வருவாவ. வந்த உடனே முகூர்த்தத்துக்கு இவ்வளோ நேரம் தான் இருக்குது, சீக்கிரவா சீக்கிரவா சீக்கிரவான்னு ஆளுங்க கத்த ஆரம்பிச்சிருவாவ. எல்லாம் அறக்க பறக்க சேலையை கட்ட, தலையை பின்ன ஒரு ஆள், பூ வைக்க ஒரு ஆளுன்னு கல்யாணம் பண்ண சுற்றி ஒரு நாலஞ்சு பேர் இருந்து அறக்க பறக்க அது இதுன்னு செஞ்சிருவாவ. நம்ம வந்து நிற்போம், தாலியை கட்டுவாவ. இதுதான் நம்ம கல்யாணம்னு பார்த்துருக்கோம். ஆனால் இந்த காலத்து பிள்ளைகள் அது வேணும் இது வேணும்னு என்னென்னமோ கேட்காவம்மா. அதான் பாருட்டி, என் கல்யாணத்தோட ஒரு பத்து ரூபா பவுட்ரு கூட அடிக்க விடல. அதுக்குள்ள அங்கே நேராயிட்டு நேராயிட்டுன்னொன்று அப்படியே குளிச்சுட்டு வந்து இப்படியே முகெல்லாம் ஒரு மாதிரி இருந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாவ. நானும் மேடைக்கு வந்துட்டேன்.
நம்ம வீட்டில் அப்படியெல்லாம் சொன்னாவ நம்ம அப்படி பண்ணிக்கிட்டோம். இந்த காலத்து பிள்ளைகள் மேக்கப்பான், மெகந்தி போடுவாவெல்லாம் கையில். அந்த மருதாணியை ஒரு புள்ள வந்து போட்டு விடுவா போல. அவளுக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுக்கணுமா? முகத்துக்கு என்னென்ன க்ரீமையோ வந்து தடவி விடுவாளுவலாம், அவியலே தலையெல்லாம் பின்னி விடுவாங்களாம். அதுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கி அழுவலாம். ஏ அம்மா, அவ்வளோ வாட்டி ஆகும். பேசாமல் திவ்யால காலேஜ் பள்ளிக்கூடம்னு படிக்க வச்சதுக்கு பதிலாக இதெல்லாம் கற்றுக்க அனுப்பியிருக்கலாம் போலயே. இவன் மாதம் நிறைய சம்பாரிச்சிருப்பா. சே, தெரியாமலாம் காலேஜ் சேர்த்துக்கிட்டேன். இதை கேட்டுட்டு தான்க்கா எனக்கு ஒரே ஆச்சரியம். அதுக்கு அந்த நாலு க்ரீமை நம்மளே தடவலாமேன்னு கேட்டதுக்கு அண்ணா சண்டைக்கு வாரா. அதை பற்றி என்ன தெரியும், இந்த காலத்தில் யாரும் மேக்கப் பண்ணாமல் கல்யாணம் பண்ணுறாவ, நான் மட்டும் அப்படி பண்ணணுமா, அதுவா இதுவா நான் கத்த ஆரம்பிச்சிட்டா. ஏம்மா உன் கல்யாணம் என்னமோ பண்ணு, உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணம்மான்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அது சரிதாம்மா, இந்த காலத்து பிள்ளைகள்கிட்ட நம்ம எதுவும் வாயே கொடுக்க முடியல. அவிய சொல்லியது தான் கரெக்டுன்னு தான் சொல்லியாவ. நம்ம பேச்சுக்கு எங்கே மதிப்பு இருக்குது?
இல்லை, காலேஜுக்கு வேற நேரம் ஆகலா. இங்கே கோயிலில் வந்து எவ்வளோ நேரம் நிற்கிது, பஸ்ஸு போயிடும்.
எம்மா தாயே, பஸ்ஸு போயிட்டுனா அன்னைக்கு உன்னை ட்ராப் பண்ண மாதிரி இன்றைக்கும் நான் ட்ராப் பண்ணிடுவேன், கவலைப்படாத என்ன. நீ தான் இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டால, அதான் சரி பக்கத்தில் கோயிலுக்கு போவோன்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓ, ட்ராப் பண்ணுவியா? அப்போ சரி.
கொஞ்சம் யோசிச்சு பாரேன், ஒரு நாள் நான் இந்த மாதிரி உன்னை கோயிலில் பார்த்தேன், ஞாபகம் இருக்கா?
கோயிலில் அட ஆமாம், நான் நல்லா கண்ணை மூடி வேண்டிகிட்டு இருந்தேனா எனக்கு கண்ணை முழிச்சு பார்க்கே நீ முன்னாடி வந்து நிற்கா. அப்போல்லாம் எனக்கு ஒன்றும் பிடிக்கவே செய்யாது. யாரா இவன் எங்கே போனாலும் பின்னாடியே வாரான் அப்படின்னு நான் உன்னை திட்ட தானே செஞ்சேன்.
<laughs> ஆமாம், நீ அப்போ என்னை ஏசிட்டே தான் இருப்பா. நான் அப்படியே நின்று உன்னை பார்த்துட்டே இருந்தேன், நீ முழிச்சு பார்த்து என்னை திட்டிகிட்டு இருந்தா. ஆனால் இப்போ பாரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அட ஆமால, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்ல வரியோ?
அப்படி சொல்லல லூசு, முந்தி நான் தான் உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தேன், உனக்கு தான் என்னை பிடிக்கவே செய்யாதே. என்னை பார்த்தாலே எப்பவும் ஏசிட்டே இருப்பேன். அப்போ நான் நினப்பேன், என்னைக்கு இவளும் நம்மளை மாதிரி லவ் பண்ணுவா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு பாரு, நீயும் என்னை லவ் பண்ணியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கோயிலுக்கு வந்திருக்கோம். இது நினச்சி பார்க்கும்போதே நல்லா இருக்கலாம்.
ஆமால, அது உண்மைதான். ஆனால் முந்திலாம் நான் உன்கிட்ட ரொம்ப கோவப்படுவேன்ல, எப்போ பார்த்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழுவேன். என்னடா இவன் என்ன நினச்சிருப்ப தானே?
அப்படிலாம் இல்லை தங்கம், நான் ஒரு நாளும் நீ என்னை ஏசுறியேன்னு வருத்தப்பட்டது கிடையாது. ஏன்னா முந்தி நான் தான் உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தேன், அங்கங்கே நின்று நான் தான் பார்ப்பேன், நீ என்னை கண்டுக்க கூட மாட்ட. பிறகு நீ அப்பப்போ பார்க்க ஆரம்பிச்ச, அப்புறம் உனக்கும் யாரா இவன் நம்மளை பார்க்குறான்னு தோண ஆரம்பிச்சு, அப்புறம் நீ என்னை ஏச ஆரம்பிச்ச. அப்போ எனக்கு எப்படி இருந்துன்னா, இவ்வளோ நாள் பார்க்க கூட மாட்டா, ஆனால் இப்போ வந்து ஏசினாலும் பேசுகிறாளே அப்படிலாம் தோணும்.
சார் என்ன அவ்வளோ லவ் பண்ணுறீங்களா என்ன?
ஆமாம், சொல்ல முடியாத அளவுக்கு லவ் பண்ணுறேன். இன்னைக்கு இந்த கோயிலில் வச்சு சொல்கிறேன். சீக்கிரம் நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியை இதே கோயிலுக்கு உன்னை கூட்டிகிட்டு வருவேன். லூஸு, இப்போ எதுக்கு கண் கலங்குற நீ? ஏன் கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு இவன் விட்டுட்டு போயிடுவான்னு நினச்சியோ?
சே சே அப்படிலாம் இல்லை.
என்னைக்கும் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நம்ம என்ன அப்படி பண்ணணும்னு நினச்சிருந்தா நான் ஒன் சைடாக உன்னை பல வருஷம் லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். நீ என்னை பார்க்க கூட மாட்டேக்கான்னு நான் என்ன வேணான்னு விட்டுட்டு போனேன். என்னைக்காவது நம்ம நினைக்க மாதிரி அவளும் நம்மளை லவ் பண்ணுவான் நம்பிக்கையில் தானே இவ்வளோ நாள் நான் உன்னை பார்த்துட்டு இருந்தேன். சரியா? நம்பு. என்னைக்கும் உன்னை விட்டுட்டு போகணும்னு நான் துளி கூட யோசிச்சதில்லை, யோசிக்கவும் மாட்டேன். ம்.
நானும் உன்னை என்றைக்கும் விட்டுட்டு போக மாட்டேன். உன் கூடயே தான் இருப்பேன். நான் உன்னை நல்லா பார்த்துக்கிடுவேன். நீ எதிர்பார்த்ததை விட உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிடுவேன்.
தெரியுமே லூசு, இப்போ எதுக்கு நீ அழுதுகிட்டே இருக்கா கன்னத்தோட?
இப்படி ஒருத்தன் கிடைக்கிறதுக்கு நான் கடவுளுக்கு தானே நன்றி சொல்லணும். நான் இப்போ கடவுள்கிட்ட கூட அதை தான் வேண்டுதேன், சீக்கிரம் எங்களுக்கு கல்யாணம் நடந்து நாங்கள் நல்லபடியாக வாழணும்னு.
கண்டிப்பாக நல்லா இருப்போம், நல்லா வாழுவோம். சரியா?
இந்த உறவு கிடைக்குமா நெஞ்சம் தவிச்சதே, அந்த வரமும் இன்றுதான் கையில் கிடைச்சதே.
நம் காதல் ஜெயிக்கும் நேரமே கண்ணில் கடவுள் தோன்றுமே.
ஓ பாத கொலுசு மோதி தெருக்கும் நான் ரசித்து நாளை கழிப்பனே.
மொட்டை பையன் மொட்டை பையன் ரொம்ப ரொம்ப கெட்ட பையன்.
என்னம்மா வந்ததுல இருந்து படுத்துட்டே தான் இருக்க, எதுவும் பேச மாட்டேக்க?
அதுவா, கல்யாணத்துக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. எப்படியும் இதுதான் நம்ம கடைசியாக மீட் பண்ணுறதுன்னு நினைக்கேன். பிறகு கல்யாணம் முடிஞ்சு தான் பார்க்க முடியும். வெளியே விட மாட்டாவ. அதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. டெய்லியும் நேரில் பார்த்து பழகிட்டேனா மூணு நாள் எப்படி தான் போக போதோ தெரியல.
என்ன சொல்ற? எதுக்கு விட மாட்டாவ?
மெண்டல், இப்போவே விட்டுருக்க மாட்டாவ. நான் அது இதுன்னு சொப்பு காரணம் சொல்லி வந்திருக்கேன். கல்யாணம் ஆக போதில்ல, கல்யாணம் பண்ண அவ்வளோக்கா வெளியே விட மாட்டாவல.
அப்ப நான் எப்படி உன்னை பார்க்காம இருக்கிறது? அப்ப நீ வீட்லயே இரு, நான் வேணா தினமும் வீட்டுக்கு வந்து பார்க்கட்டா?
<laughs> அப்படிலாம் பார்க்கக்கூடாது லூசு. வீட்டுக்கு வந்தாலும் உனக்கு ஏதாவது காரணம் வேணும்ல, சும்மா சும்மா வர முடியுமா சொல்லு?
அது நான் ஏதாவது யோசிச்சு யோசிச்சு வாரேன்.
இல்லைம்மா, சும்மா சும்மா நீ வீட்டுக்கு வந்தாலும் அது ஒரு மாதிரி இருக்கும்ல. மூணு நாள் தானே, கஷ்டப்பட்டு இருந்துருவோம்.
எப்படி இருக்க முடியும்?
இருந்து தான் ஆகணும். பிறகு மூணு நாளுக்கு அப்புறம் தான் நான் உன் பொண்டாட்டி ஆயிடுவேனே. நான் உன் கூட நம்ம வீட்டில் இருப்பேனே.
அதுவும் கரெக்டு தான். என்கிட்டயே என் பக்கத்துலேயே இருப்பான் என் பொண்டாட்டி.
ஆமாம், உன் பொண்டாட்டிய உன் பக்கத்துலேயே வச்சுக்கோ.
ஆமாம், என் பக்கத்துலேயே வச்சுக்குவேன். எந்த வேலை செஞ்சாலும் நானும் உனக்கு ஹெல்ப்பாக இருப்பேன். நீ சமைக்கும் போது உனக்கு காய்கறி வெட்டி தரது, அந்த மாதிரி எந்த வேலை இருந்தாலும் நான் பார்த்துக்கிடுவேன். என் குட்டிமாவை ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டேன்.
தெரியும்டா கருவாப்பையிலே.
என்னடி பொசுக்குன்னு கருவா பையலேன்ட்ட?
ஆமாம், என் புருஷன் நான் எப்படி வேணாலும் சொல்லலாம், நீ தானே சொன்ன, அதான் சொன்னேன்டா கருவா.
அதுக்குன்னு இப்படியாடி சொல்லுவ?
எப்படி வேணாலும் சொல்லுவேன்டா டோமரு.
அடக்கடவுளே, இனி இவகிட்ட வாயை கொடுத்தா அவ்வளோதான் போலயே.
அந்த பயம் இருக்கணும் சரியா?
சரிங்க மேடம், எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கிடுங்க மேடம்.
என் தங்க பிள்ளை, என் அழகு பிள்ளை.
இப்போதான் கருவான்னா டோமருன்னு இப்போ கொஞ்சுற.
எல்லாமே நான் தான் பண்ணுவேன். உன்னை திட்டுவேன், அடிப்பேன், கொஞ்சுவேன், உன்னை நல்லா பார்த்துக்குவேன்.
லவ் you குட்டிமா. இதே மாதிரி எப்பவும் என் கூட சந்தோஷமா மட்டுமே இருக்கணும். சண்டைலாம் போடாத. அப்படியே சண்டை போட்டாலும் ரொம்ப நேரம்லாம் பேசாம இருக்காத, உடனே பேசிடு ப்ளீஸ்.
சரிடி தங்கமயிலு, உங்ககிட்ட சண்டை போட்டு நான் எங்கே போக போகிறேன் சொல்லு? அப்படியே கோவம் இருந்தாலும் கொஞ்ச நேரம் இருக்குமா? கோவத்தை தாண்டி, என் ஈகோவை தாண்டி நீ எனக்கு பெருசு. அதனால நான் உன்கிட்ட வந்துடுவேன்.
என் கண்ணால பேச அட உடம்பெல்லாம் கூச, இனி பூ பூக்கும் ஆசை அது எல்லாம் ஒட்டான. களவாணி வாசம் இனி என்ன சுத்தி வீசும், அட தலகாணி பேசும் எனக்கு ஒண்ணும் தெரியல.
தீயா எட்டி சிரிச்ச ராத்திரியில் உசுர நீயே எரிச்ச, பாய நீயே விரிச்ச, பட்டு நித பசிக மூடி மறைச்ச.
நம்மளும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். வருவாளா என்னன்னு வேற தெரியலையே. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் போட்டு பார்ப்போம். ஒரு வேளை வர முடியலன்னா எப்போ பார்க்க முடியுதோ அப்போ கொடுத்துக்கிடலாம். ஐ, வந்துட்டா என் தங்கம். ஓய், என்னம்மா உம்முன்னு இருக்க?
பிறவு உம்முன்னு இருக்காம என்ன பண்ண சொல்லியா? வீட்டில் இருக்கேன்னு தெரியுது, உடனே பார்க்கணும் ஆனா நான் எப்படி வர்றது? கொஞ்சம் கூட அதெல்லாம் யோசிக்க மாட்டியா?
உன்னை பார்க்கணுன்னு தானம்மா நானும் ஆசையாக அங்கேருந்து வந்தேன். நீ இப்படி பேசினா எனக்கு கஷ்டமா இருக்காதா?
நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலம்மா. நீ திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டியா, எனக்கு வீட்டில் என்ன பேசியதுன்னே தெரியல, என்னென்னமோ சொல்லிட்டு வந்தேன். எங்கே அம்மைக்கு ஏதாவது சந்தேகம் வந்துருமோன்னு ஒரே பயம் தெரியுமா? ஸ்வேதா வேற ஒரு பக்கம் என்ன ஆனா ஊனா வெளியே போகிறேன், நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிகிட்டே இருந்தா. அவளை அது இதுன்னு சொல்லி அப்படியே வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன் தங்கம் நீ இப்படி மூஞ்ச வச்சிருக்க?
ஒன்றும் இல்லைம்மா. இனிமேல் நான் பார்க்கணும்னு நினச்சாலும் உன்னால் எப்போ முடியுதோ அப்போவே நீ வந்து பாரு, சரியா? நானும் என் விருப்பத்துக்கு உன்னை அப்பப்போ வந்து பாருன்னு சொல்லலை.
ஐயா மூஞ்ச பாரு, சிரில குரங்கு குட்டி. சும்மா சொல்லிடக்கூடாதே, உடனே சோகமாயிருவான்.
ஓ, என்னை பார்க்க உனக்கு குரங்கு மாதிரி இருக்கோ?
ஆமாம், அடிக்கடி சொல்லுவேன்ல நீ தான் எனக்கு எல்லாமேன்னு.
நீ தான் எனக்கு எல்லாமேன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ தான் என் உலகம், நீ தான் என் உயிர், நீ இல்லாம என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாவ தெரியுமா?
ஆனால் நான் அப்படி இல்லைப்பா. நான் எல்லாமே நீ தான் சொன்னால் நீ தான் என் குரங்கு, கழுதை, எருமை, பன்னி, நாய்க்குட்டி எல்லாமே நீ தான் அர்த்தம்.
ஏய் ஏய் என்ன நிறுத்து, விட்டா போயிட்டே இருக்க.
ஆமாம், எல்லாமேனா எல்லாமே நீ தான் தான் அர்த்தம்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி. சரி, எல்லாமே நானாவே இருந்துட்டு போறேன் என்ன. சரி, உனக்கு நேராவும் கிளம்பு.
ஏய் என்னல வந்து அஞ்சு நிமிஷம் கூட பேசல கிளம்புங்க.
ஆமா, நீ வேற உங்க வீட்டில் உள்ள வியலெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சமாளிச்சுட்டு வந்திருப்பல்ல, அதான் கிளம்பு.
என்ன இவன் கையில் ஏதோ கிஃப்ட்டு வச்சுருக்கான், நமக்குன்னு நினச்சோம், அதை கொடுக்கவே இல்லை, அதுக்குள்ளே கிளம்புங்க. ஒருவேளை வேற எவளுக்கும் கொண்டு போகிறானோ? ஆ, என்ன போக சொல்லிட்டு எவளை பார்க்க போகிற?
எவளை பார்க்க போறியா? நான் உன்னை விட்ட யாரட்டி பார்ப்பேன்? வீட்டுக்கு தான் போவேன்.
இப்படி பொய் சொல்லிய வேலைலாம் என்கிட்ட வேண்டாம், நீ என்ன பண்ணாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
நான் யாரையோ பார்க்க போறேன்னு எதுக்கு லூஸ் மாதிரி இப்படி பேசிட்டு இருக்க? நான் யாரையும் பார்க்க போல.
ஆ, இதை நீ சொல்லுவேன் நான் நம்பணுமோ? கையில் ஏதோ கிஃப்ட்டு வச்சுருக்க, எனக்கு தான் கொண்டு வந்தேன்னு நினச்சேன், அதை கொடுக்க கூட இல்லை, நீ கிளம்பு கிளம்புன்னு என்ன சொல்லிகிட்டே இருக்கா? அப்போ வேற எவளுக்கோ கொண்டு போய் கொடுக்க போகிறேன்னு தானே அர்த்தம். என்னல நீ பண்ணியதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சிரித்து மழுப்பலான்னு பாக்கியோ?
ஏட்டி, உண்மையாவே நீ பைத்தியக்காரி தான். நான் இதை உனக்காக தான் கொண்டு வந்தேன். இதை கொடுத்துட்டு அஞ்சு நிமிஷத்துல இதை கொடுத்துட்டு கிளம்ப தான் நானும் வந்தேன். நீ வந்தோடனே படபட பட படபடன்னு பேசிட்டே இருந்தியா? பிறகு நீ வந்து நான் வீட்டில் அவ்வளோ பேர்த்த சமாளிச்சுட்டு வந்தேன் அது இதுன்னியா? அதனால சரி அப்ப நீ போ அப்படின்னு சொன்னேன். எப்படியும் என் கையில இருக்கிறத நீ பார்த்துருப்ப. நீ ஏன் எனக்கு அப்ப அதை கொடு, நான் அப்பதான் போவேன்னு கேட்பேன்னு பார்த்தா என்ன ஒரு நிமிஷத்துல சந்தேகப்பட்டுட்டியே.
<laughs> அப்படியா? நானும் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தேன்ல, இவனுக்கு நம்ம தான் பாவம் பார்த்து வாழ்க்கை கொடுத்துருக்கோம், இவனுக்கு இன்னொரு பிள்ளைய கரெக்ட் பண்ணி அளவுக்குலாம் திறமை கிடையாதேன்னு யோசித்தேன்.
நல்லா யோசிச்சப்போ. ஆமா, இப்ப என்ன சொன்ன? எனக்கு வந்து இன்னொரு பிள்ளைய கரெக்ட் பண்ணியதுக்கு திறமை கிடையாதா? பண்ணி காட்டுட்டா?
நீ தானே கரெக்ட் பண்ணி கிழிச்சிருவா போல வேலையை பார்த்துட்டு.
என்னடி இப்படி அசிங்கப்படுத்தியா?
ஆமால, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? என்கிட்ட பேசியதுக்கே நீ அப்படி தயங்கி தயங்கி திணறி திக்கி பேசினா இந்த லட்சணத்தில் வேற எதுவும் புது பிள்ளைகள்ட்ட நீ பேசிடுவியோ?
ஹம், அதுவும் கரெக்டு தான். எப்பா நமக்கு வேற பிள்ளையெல்லாம் வேண்டாம், ஒருத்திய வச்சுட்டே இங்க சமாளிக்க முடியல, இன்னொருத்தியெல்லாம் வந்தான்னா அவ்வளவுதான்ப்பா.
சரி சரி, உனக்கும் நேரம் ஆயிட்டு இருக்கலாம். இந்தா கிஃப்டை வாங்கிட்டு கிளம்பு. என்ன பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ. நானும் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போயிட்டு பிரிச்சு பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லு, சரியா?
ஆ எருமை மாடு, கிஃப்டை கொடுக்க தானே வந்தா, கொடுத்துட்டல, கிளம்பு. பிறவு என்ன?
இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்.
ஐயய்யா, ஆளப்பாரு, ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஒழுங்கு மரியாதையாக வீட்டுக்கு ஓடி போயிரு. போயிட்டு வரேன்டா குண்டா.
நான் என்ன குண்டாவா இருக்கேன்? அடி போட்டேன்னு வை.
ஆமாண்டா குண்டா, நீ குண்டாதான்டா இருக்க குண்டா, என் செல்ல குண்டா, என் ஆசை குண்டா.
எம்மா தாயே, போதும் போதும், விட்டா இட்லி குண்டா குழம்பு குண்டா.
அப்பாடா, நல்ல வேலை அம்மா வெளியே போயிட்டாவ. நம்ம போய் இந்த கிஃப்ட்டை என்னென்னு திறந்து பாத்திர வேண்டியதான். இதில் என்னவா இருக்கும்? ம், சரி, என்ன இருந்தாலும் நமக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கான், பார்ப்போம். அச்சோ, கம்மல் அழகழகாக வாங்கிட்டு வந்திருக்கானே. எங்கேருந்து இப்படிலாம் செலக்ட் பண்ணுறக்கு அவனுக்கு தெரிஞ்சு? ம் சரி, லித்தியாவுக்கு வேற கல்யாணம் வருதுல, கல்யாணத்துக்கு பட்டு கட்டி அன்னைக்கு பிறவு ரிசப்ஷனுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று எடுத்து போட்டுக்கிட வேண்டிதான். முதல்ல இது என் தங்கச்சிக்காரி கண்ணில் படாமல் ஒளிச்சு வைக்கணும். இல்லைன்னா அவள் அவ்வளோதான், எனக்கு எனக்குன்னு அழுவா.